Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி இட்லி மாவு அரைக்காமல் இன்ஸ்டண்ட்டாக இட்லி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். உளுந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. கூடவே மூணு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. மூணு தடவை அலசி எடுத்துக்கோங்க. இதை மூணு தடவை நல்லா கழுவிட்டேன். இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு சுத்தமான டவல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உளுந்து வந்து கழுவி வச்சோம்ல, ஊரெல்லாம் வைக்க வேண்டாம், கழுவி ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இதை இப்போ காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா பொறு பொறுன்னு காஞ்சி வரட்டும். இப்போ ஒரு கப் உளுந்து எடுத்தேன்ல, எட்டு கப் இதில் வந்து அரிசி சேர்த்துக்கோங்க. மூணு நாலு கப் சேர்த்துக்கோங்க. அஞ்சு ஆறு ஏழு எட்டு. ஒரு கப் உளுந்துக்கு எட்டு கப் அரிசி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவி எடுத்துக்கலாம். நாலு தடவை நல்லா கழுவி எடுத்த பிறகு இதையும் நம்ம ஊற வைக்க வேண்டாம். இதை நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். அரிசி நல்லா கழுவிட்டு வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் நல்லா காஞ்சி வரணும், பொறு பொறுன்னு வரணும். வெயிலில் ஒரு ரெண்டு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா பொறு பொறுன்னு காஞ்சி வந்திருக்கு. இப்போ நம்ம உளுந்து காய வச்சிருந்தோம்ல, உளுந்துமே நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். இதே மாதிரி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ அரிசி கூட ஒன்றா சேர்த்துக்கலாம். நல்லா வெயிலில் ரெண்டு நாள் காய வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கப் அவல் சேர்த்துக்கோங்க. வெள்ளை அவல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு இட்லி வந்து நல்ல வெள்ளையாக இருக்கும். அவல் ஒரு கப் எடுத்திங்கன்னா ஜவ்வரிசி அதில் பாதி எடுத்துக்கோங்க. அரிசி, உளுந்து, அவல், ஜவ்வரிசி இது எல்லாத்தையுமே நம்ம வந்து சே ஒன்று போல் கலந்துட்டு மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்மால் குவான்டிட்டி இருந்தாலும் மிக்சிலேயே அரைச்சி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி மாவு திரித்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் இதை வந்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். தேவையான பொழுது இந்த மாவை எடுத்துகிட்டு கலக்கிட்டு ஒரு எயிட் ஹவர்ஸ்க்கு நீங்கள் வந்து இதை புளிக்க வச்சுட்டு நீங்கள் இட்லி இன்ஸ்டண்ட்டாக சுட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இட்லி மாவு அரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதே மாதிரி நீங்கள் ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு ஈஸியாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இட்லி தோசை சுட்டு எடுத்துக்கலாம். மாவு அரைச்சி வச்சோம்ல, இதில் ஒரு கப் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு கப் மாவு எடுத்திங்கன்னா ஒன்றரை கப் தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. ஒன்றரை கப் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டிகள் இல்லாமல் கலக்கி வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. எட்டுலேருந்து பத்து மணி வரை நம்ம இதை புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். நம்ம மாவு மிக்ஸ் பண்ணி மாவு கலக்கி வச்சுருந்தோம்ல, இது நல்லா பொங்கி வந்திருக்கும். உங்கள் கண்டிப்பாக ஒரு எயிட் டு டென் ஹவர்ஸ் நீங்கள் வந்து இதை புளிக்க வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இட்லி சுட்டு எடுத்துக்கலாம். தண்ணி நல்லா கொதித்த உடனே நம்ம இட்லி பிளேட்டை சேர்த்துக்கலாம். இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இந்த மாவை நல்லா ஒன் டைம் கலக்கிட்டு இட்லி ஊற்றிக்கோங்க.
மாவு அரைச்சி கஷ்டப்படாமல் இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் இட்லி மேக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இட்லி நமக்கு நல்லா ஸ்டீம் ஆகிட்டு இப்போ எடுத்துடலாம். இப்போது கரண்டியை லைட்டாக தண்ணியில் தொட்டுட்டு இப்போ இட்லியை எடுத்து பிளேட்டில் வச்சுக்கோங்க. இட்லி நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இட்லி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.